இறந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வரைந்து வைத்திருக்கிறார்கள். அதன் அருகிலேயே அவருடைய பெற்றோருடைய படம் இருக்கிறது. அம்மா பேர் ரெஜினா, அப்பா பெயர் மாரியோ. இதன் அருகிலேயே அவருடைய குடும்ப படம் இருக்கிறது. இதோ எவ்வளவு அழகாக இருக்கிறார் பிரான்சிஸ். குடும்ப படத்திற்கு அருகே இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுடைய இரண்டு திருத்தந்தையர்கள் பதினாறாம் பெனடிக்ட், பிரான்சிஸ் இவருடைய படம் இருக்கிறது. அதன் அருகிலேயே இவ்வளவு அழகாக ஒரு பதின்பருவ பிரான்சிஸ், அவருடைய இயற்பெயர் ஜோர்ஜ் மரியோ பெர்கோலியோ. அந்த பெர்கோக்லியோவுடைய படத்தை பாருங்கள், அழகாக இருக்கிறார். அதன் அருகிலேயே இறந்த பிரான்சிஸ் அவர்களுக்கு நினைவஞ்சலியாக மக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இங்கே ஆலயத்திலே திருப்பலி நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆலயம் புனித பேதுரு பங்கு ஆலயம், திருத்தந்தையர்களின் பேராலயம். எனவே இங்கே தொடக்கத்திலேயே பாருங்களேன், விண்ணகத்துக்கு போகும் பொழுது ஒவ்வொருவரையும் புனித பேதுரு தான் வரவேற்பார். எனவே நம்முடைய இருநூற்றி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையான பிரான்சிஸ் அவர்களை திருத்தந்தை வரவேற்கிறார். எங்களுடைய பங்கு நாயகன் பேதுருதான், செயின்ட் பீட்டர் அவர்தான் முதலில் பிரான்சிஸை வரவேற்க இருக்கிறவர், சந்திக்க இருக்கிறவர் என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார்கள். நாமும் இந்த மக்களோடு இணைந்து திருத்தந்தை அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம்.